ஒரு 4 மணி நேரம் வேலை தான். அவங்களோட சம்பளம் என்னன்னு தெரியுமா? அப்ப சித்தார் வேலைக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? எம்எஸ்சி, பிஹெச்டி, பிஎஸ்சி, டிப்ளமோ எல்லா கேடரும் படிச்சு முடிச்சு வந்துட்டோம். அந்த ஓகேவா? அதுக்காக தான் நம்ம சம வேலைக்கு சம ஊதியம் கொடுங்க, நாங்களும் நிரந்தர செவிலியர்கள் இணையாக தான் வேலை பார்க்குறோம், எங்களுக்கும் சம ஊதியம் கொடுங்க அப்படிங்கிறது நிற்கிறோம். சரிங்களா? நீ கான்ட்ராக்ட் டாக்டர் இந்த வரையும் அந்த அறிக்கை சரியா கொடுக்க முடியுதா? அதுக்கு விடுங்க. இப்ப கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கல்ல, ஃப்ரீ பஸ் தவிர வேற எந்த பெனிஃபிட் ரெகுலரைசேஷன் உருவாக்கலைனாலும் அட்லீஸ்ட் சம வேலை சம ஊதியம் கொடுங்க. சட்ட போராட்டத்துக்கு எடுத்திருக்கோம். இருக்கிற பணியிடங்களை நிரந்தரப்படுத்துங்கன்னு கள போராட்டத்துல இறங்கியிருக்கோம். இந்த போராட்டம்
உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி
உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி
உடனடியாக வழங்க வேண்டும். எம்ஆர்பி செவிலியர்களுக்கும் பூஜ்ய பணி 356ஐ உடனடியாக நிறைவேற்ற வேண்டும்.
எம்ஆர்பி செவிலியர்களுக்கும் வாக்குறுதியான 356 உடனடியாக நிறைவேற்ற வேண்டும்.
தமிழக முதலமைச்சரே, தமிழக முதலமைச்சரே,
தமிழக முதலமைச்சரே, தமிழக முதலமைச்சர்,
நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை, நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நீங்களே மீற உடனடியாக வழங்கிடுக.
நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை
வெல்லட்டும், வெல்லட்டும். மாவட்ட தலைநகர் தர்ணா போராட்டம் வெல்லட்டும், சிறக்கட்டும்.
மாநில செயற்குழு முடிவின்படி தற்போது தமிழ்நாடு முழுவதும் மாநிலம் தழுவிய மாலை நேர தர்ணா போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கு நாங்கள் சமவேலைக்கு சம ஊதிய மேல்முறையீடு வழக்கை ரத்து செய்ய கோரியும், தேர்தல் வாக்குறுதி 356இல் சொல்லியபடி தொகுப்பூதிய செவிலியர்களை நிரந்தரப்படுத்துவோம் என்பதையும், மேலும் ஐபிஎஸ் நாம்சடி புதிய பணியிடங்களை உருவாக்க வேண்டும் என்பதையும், மேலும் மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும் என்பதையும், ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும் என்பதையும், மேலும் எங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட கிரேட் 3 ப்ரொமோஷன் பணியிடத்தை மறுபடியும் உருவாக்க வேண்டும் என்பதையும் இந்த தர்ணா வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் கருவூலம் மூலம் ஊதியம் பெறும் செவிலியர்கள் கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்டோருக்கு இது வரைக்கும் வந்து உயர்த்தப்பட்ட ஊதியமான 14,000த்தில் 18,000 கூட இன்னும் சிலருக்கு இதுவரைக்கும் கிடைக்கப்பெறவில்லை. அவர்களுக்கு அந்த ஊதியம் கிடைக்கப்பெற வேண்டும் என்பதையும், அத்துக்கூலி முறையில் அது மாதிரி பார்த்திங்கன்னா அவுட்சோர்ஸ் முறையில் வந்து 11 கால தற்காலிக பணியிடத்தை அமர்த்துவதை வந்து தடை செய்ய வேண்டும். மேலும் எம்ஆர்பி தேர்வாணையம் மூலம் மட்டுமே செவிலியர்கள் நியமனம் படுத்த வேண்டும். கோவிடில் பணிபுரிந்த செவிலியர்கள் இன்னும் பகுதியினர் வந்து பணியிடம் பெறவில்லை. கன்சல்ட் பேக்கே இன்னும் அவங்களை கொண்டு வரல. அவர்களையும் பணி நிரந்தரப்படுத்தணும் என்பதையும் இந்த தர்ணா மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். கலையரசி, செவிலியர் மேம்பாட்டு சங்கம் மாநில இணைச் செயலாளர்.